என் சேனல் பார்க்குற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணி விட்டிங்கன்னா என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓ பாருங்கள், ஆளுங்க எவ்வளோ வேலை செய்கிறாங்க. அது வந்து காலையில் எக்ஸசைஸ் மாதிரி செய்யணுமா. காலையில் எந்திரிச்சு மாடு அங்கே பிடிச்சி கட்டவும், கன்றுக்குட்டி பிடிச்சி கட்டவும். பாருங்கள், இப்போ இங்கே வந்துட்டார். அவர் இங்கே வரவும் தான் நானும் வந்தேன். எங்கே மாமா போயிட்டே இருக்கீங்க? எவ்வளோ பிடுங்கிட்டார் பாருங்க. பொழுது நிற்கும் ஆளுங்க தோட்டத்தில் வேலை செய்ய. விவோவாக இருந்து ரிட்டையர் ஆகிட்டார். என்ன வேலை பாருங்கள். ரிட்டையர் ஆகி தான் இப்போ தோட்டத்தில் வீடு கட்டி இங்கே வந்து செட்டிலும் ஆகிட்டாங்க. கிருஷ்ணாலும் வந்துட்டாங்க. இங்கே வந்துட்டு பாருங்கள், காலையில் எக்ஸசைஸ் செய்யணுமா. ஆ நிஜமாலுமே ஞாபகம் வருதுங்க மாமா, வீடியோவுக்குன்னு இல்லை. அப்போல்லாம் சின்ன பிள்ளையில சினிமாவுக்கு கூப்பிட்டு போகிறேன்னா இந்த வேலை செய்வோம். எல்லாம் சரிமேவா?
ம்.
பாருங்க, எங்கள் அக்கா வீட்டு தோட்டத்தில் வந்து என்ன வேலை பார்க்குறது, நிஜமா வேலை பார்க்குறது. இந்த லைஃபு தாங்க சூப்பரான லைஃபு. வேற டவுன் வாழ்க்கையெல்லாம் வேஸ்ட்டு. எவ்வளோ ஜாலியாக, இயற்கையாக, ஜில்லுன்னு காற்று, சூப்பராக. எனக்கு ரொம்ப பிடிச்சது. எங்கள் பையன் சிட்டி விட்டு வர மாட்டேங்கிறான், நான் என்ன பண்ணட்டும்? இல்லைன்னா இப்படியே இதே மாதிரி தோட்டம்லாம் வச்சு நல்லா ஜில்லுன்னு இருக்கலாம். பாருங்க, எங்கள் மாமா வந்து எவ்வளோ பிடுங்கிட்டாரு. சரி, அதை கட் பண்ணிடுறேன். அக்கா வீட்டில் குச்சி கிழங்கு பிடுங்கி கொடுத்தாங்க.
அறுக்காதீங்க அறுக்காதீங்க. ட்ரெஸ்ஸு கலரே உங்கள் செடி கலரே உங்கள் புடவை இருக்கு. அதனால நீங்கள் கொஞ்சம் நல்லா தெரிய மாட்டீங்க. இல்லை, அவங்க எவ்வளோ தனியாக தெரியும். இதில் சேர வேண்டியதாகுதா இல்லையா பாருங்க.
பாருங்கள், வில்லேஜ் வீட்டுக்கு வந்துட்டேன். ஆள் இல்லாத வீட்டில் தண்ணி ஊற்றாத பராமரிக்காத நான் வந்துட்டு போய் 2 மாதத்துக்கு 3 மாதமே ஆயிடுச்சு. எப்படி பூத்துருக்கு பாருங்கள். ஒரு இலைக்கு ஒரு பூ, அப்படியே செம்மையாக பூத்துருக்குங்க. செடியை சுற்றி பூவாக பூத்து குலுங்குது. எல்லாரும் அதான் சொல்கிறாங்க இந்த ஊரில். பாரு, ஆள் இல்லாத வீட்டில் எவ்வளோ பூ பூத்து பாருங்களேன், செம்மையாக பூத்துருக்குதுங்க. பார்க்கவே ஆசையாக இருக்குது. சரி, இப்போ தான் உள்ளே வந்திருக்கேன், வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன். பாருங்கள், என்ன பசுமையாக இருக்குது. எல்லாம் ஒரே மலை, அழகாக பூத்து குலுங்குது இல்லைங்களா? அதுதான் எங்கள் வீடு. ஏய் தம்பி, ஸ்டூல் போட்டு ஏறி பார்க்குறியா? பாருங்க எங்கள் வீடு.
வில்லேஜ் சூப்பராக எல்லாம் பசுமையாக அப்படியே பக்கத்துலேயே பெரிய பெரிய மலைங்க. வில்லேஜ்னால் வீடுங்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லா வீடுங்களும். பாருங்க, பாப்பா நெல்லிக்காய் இருக்கிறா. அதை அந்த காயை பார்த்து அடிக்கணும். உள்ளே விடு, அந்த கொம்பு உள்ளே விடு. கரெக்டாக அந்த காயை பார்த்து அப்படியே லேசாக அப்படி தட்டு பாரு, விழுவும். அந்த காயில் அப்படியே லேசாக. பாருங்க நெல்லிக்காய். அடி அடி. விழுந்துருச்சு. அடிச்சிட்டா பாப்பா வெற்றிகரமாக ஒன்று. சூப்பர். டூவா? எப்படியோ மரத்துக்காரர் பிடிச்சி கட்டி போட போகிறாங்க ரெண்டு பேர்த்தையும். எடுக்க மயில். அப்போ எவ்வளோ பெரிய தோகை இது? என்ன ஆண் மயில் தானே? ஆமாம் ஆமாம், ஓடுது பாருங்களேன், தெரிஞ்சிடுச்சு அதுக்கு. ஐயோ, எல்லாம் இன்னைக்கு முருகர் வாகனமாக எங்களுக்கு கிடச்சிருக்கு. என்ன தரிசனம். சரிப்பாங்க போகலாம். நல்லா இயற்கை காட்சி பாருங்கள். கொய்யாப்பழம், மாதுளம்பழம், அங்கே ஒரு பூ அழகாக பாருங்க. அப்படியே சூப்பராக வீடு. வில்லேஜுக்குள்ளேயே எல்லாம் சொந்தக்கார அண்ணன் தம்பிங்க வீடு இதெல்லாம். அழகழகா சூப்பராக. வில்லேஜ்னா வில்லேஜ் தான். ஹாய், வாங்க பாருங்க, வில்லேஜ் வீட்டுக்கு வந்திருக்கேன். எங்கள் அக்கா வீட்டுக்கு தோட்டத்துக்கு வந்திருக்கேன். மோர் அடிக்கிறாங்க பாருங்க, மிஷினு சூப்பராக இருக்கு பாருங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கலாம் மரத்தில் தூணில் கயிறு கட்டி. நான் எங்கள் அக்கா வீட்டு தோட்டத்துக்கு வந்திருக்கேன். அந்த கிணறை எவ்வளோ சேஃப்டியாக கருங்கல் கட்டி அது படி பாருங்கள். அந்த கல் அதுக்குள்ளேயே கொடுத்து அது வழியாக இறங்கி இப்படியே வரலாம். அது ஃபுல்லாக பாருங்கள், கிணறுக்கு எவ்வளோ அழகாக மண் உள்ளே சரிஞ்சிருதுன்னு. அந்த காலத்து கிணறு இது. சுற்றியுமே அப்படியே பண்ணியிருக்காங்க. செல்லை உள்ளே போட்டுருப்பாங்க. பயமாக இருக்குது எனக்கு கிணறு. அப்படியே ஆழமாக இருக்குங்க தண்ணி. பாருங்க எவ்வளோ ஆழத்தில் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. எட்டின வரைக்கும் எல்லாம் மாந்தோப்பே தான். சூப்பராக அழகாக அப்படியே அப்போ குளிருது. 9 மணி இப்போ உள் வெளியே நிற்கிற குளிர் நடுக்குது. சூப்பராக இருக்குல்ல. தென்னங்கன்று நட அவங்களே விதை போட்டு முளைச்சிருக்கு பாருங்க. இது நடுவாங்க இப்போது. மழை பெய்யுது இல்லைங்களா, பிடுங்கி அங்கங்கே தென்னங்கன்று போயிடுச்சோ அங்கெல்லாம் நடுவாங்க. எல்லா மரமும் இருக்குது, இல்லாத மரமே கிடையாது தோட்டத்தில்.
பா.
Okay, 5 second. 1, 2, 1.